Kitchen Killadigal.
இன்னைக்கு நம்மளோட நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
நம்ம வந்து இன்னைக்கு காளான் கொத்துக்கறி பண்ண போகிறோம்.
வெஜிடேரியன்ல சாப்பிட்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொத்துக்கறி சாப்பிட்றதுக்கான ஏற்ற ஒரு வெஜிடபிளாக தான் எடுத்து காளான்ல இப்போ கொத்துக்கறி செய்ய போறீங்க.
சரி,
ஸோ காளான் கொத்துக்கறி செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
காளான், வெங்காயம், தக்காளி, மிளகாய் வத்தல், மிளகாய் வத்தல் தூள், உப்பு, தனியா, இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சள் தூள், சோம்பு, கருவேப்பிலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ, பிரியாணி இலை, ஏலக்காய், கசகசா, சீரகம், முந்திரி, மிளகு, எண்ணெய்.
ஓகே, ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்?
ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு மசாலாக்கு ரெடி பண்ண போகிறோம்.
ஓகே,
நம்ம எதுவுமே மசாலாக்கு பவுட்ரு பண்ணுறதுக்கு ரெடி பண்ண போகிறோம்.
இதுவா இதுவா?
இது இப்போ எண்ணெய் விட வேண்டாம், எதுவுமே எண்ணெய் விடாமல் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ம் ம்
ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு.
ஓகே ஓகே. இது என்ன குவான்டிட்டிக்கு எடுக்கிறோம் நம்ம இப்போ?
இது வந்து நம்ம 200 கிராம் மஷ்ரூம்க்கு எடுத்துருக்குறோம்.
ஓகே, 200 கிராம் மஷ்ரூமுக்கு எடுக்கக்கூடிய குவான்டிட்டி தான் இந்த மசாலா பொருட்கள்.
எடுத்துருக்குறோம். நம்ம ரொம்ப அதிகமாக மசாலா போட வேண்டாம், சும்மா கொஞ்சம் லைட்டாக மசாலா இருந்தால் போதும்.
ம் ம்
அது அப்புறம் சோம்பு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதெல்லாமே ட்ரையாக தான் நம்ம வறுக்க போகிறோம்.
ம்
இது கூடவே ஒரு 2-3 காஞ்ச மிளகாய், நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம்.
ஓகே
இது வறுத்துட்டு மற்றது எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா நம்ம அடுத்தது சேர்த்துடலாம்.
ஓகே. ம் ஓகே. ஸோ இதுக்கான மசாலா வந்து தனியாக ரெடி பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா பொருட்களாக சொல்லக்கூடிய பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய், பட்டை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு அதோடு சேர்ந்து சோம்பு, வரமிளகாவை போட்டு எண்ணெய் இல்லாத வெறும் தவாவில் வந்து நீங்கள் நல்லா கொஞ்சம் வறுத்தெடுக்கணும். அண்ட் அதுக்கப்புறமா தான் மற்ற பொருட்களை போட போகிறோம்.
மற்ற பொருட்கள் எல்லாம் ஒன்றா சேர்க்க போகிறோம்.
ஓகே.
இது கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் ஆன ஒரு ஸ்மெல் வர ஆரம்பிக்கும்.
ம்
அதுக்கப்புறமா நம்ம மற்றது எல்லாத்தையும் இது கூடவே சேர்த்துடலாம்.
ஓகே.
சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே மிளகு.
ம் ம்
மிளகு வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், கொஞ்சம் காரத்துக்கும் சேர்த்த மாதிரி. அப்புறம் கொஞ்சம் தனியா. தனியா வந்து ஒரு 2 இல்லைன்னா 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே.
சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு.
ம்
இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வரும்போது இதை எடுத்து வச்சிடலாம்.
ஓகே.
இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக முந்திரி சேர்த்து கசகசா சேர்த்து அரைக்கணும்.
ம்
இப்போ வறுக்கிறதுல சேர்க்க வேண்டாம், ஆற வச்சுட்டு நம்ம அது கூட சேர்த்துக்கலாம்.
ஓகே ஓகே.
இல்லை வேண்டாம், நான் தூக்கி
ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் விடாமல் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, சீரகம், வரமிளகாய், மிளகு, அப்புறம் அவ்வளோதான்ல, தனியா, இது எல்லாத்தையும் வந்து வறுத்து எடுத்துருக்குறோம். ஸோ இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொடி பண்ணி இந்த இதுக்கு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஆடட் ஃப்ளேவர் வந்து கொடுக்க போகிறோம். இது
அது கூடவே நம்ம வந்து இதையும் சேர்த்துடலாம். கொஞ்சம் முந்திரி, 1 டீஸ்பூன் அளவு கசகசா. இது வந்து நம்ம வறுக்க வேண்டாம், வறுக்காமலே சேர்த்துக்கலாம்.
வறுக்காமையே தான் போடணும். ஓகே
சேர்த்துட்டு இதையும் நம்ம ஆற வச்சு பவுட்ரு பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பொடிக்க போகிறோம்.
இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம இதுக்கு இல்லை அரைக்கிறதுக்கு இல்லை, நம்ம எல்லாமே கிரேவிக்கு மசாலாக்கு ரெடி பண்ண போகிறோம்.
இப்போ மறுபடியும் ஏதாவது அரைக்கிறதுக்கு இது பண்ண போகிறோமா? மசாலாக்கே ரெடி பண்ண போகிறோம். என்ன என்ன யூஸ் பண்ணணும்?
இது வந்து கொஞ்சம் ஸ்மெல் இல்லாத எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
ஸோ டெய்லி அவங்கவுங்க என்னென்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்களோ அதில் எது வேணால் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணலாம்.
இல்லை யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரிஃபைண்ட் ஆயிலோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம்.
இப்போ இது கொஞ்சம் சூடாகட்டும். இதில் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்குறோம்.
மறுபடியும் பட்டெல்லாம் போட போகிறோம்.
இதில் நம்ம ஏற்கனவே அது வந்து ஒரு மசாலா ஃப்ளேவருக்காக நம்ம பவுடராக சேர்த்து போடுறது. இது வந்து அந்த கறியில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்காக. இது கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய வேண்டாம். ஒரு சின்ன துண்டு பிரியாணி இலை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு.
பட்டை தேவையில்லை.
பட்டை தேவையில்லை. இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு, ஒரு சிட்டிகை அளவு சோம்பு கொஞ்சமாக சேர்த்தா போதும்.
ஸோ தாளிசம்க்கும் லைட்டாக கொஞ்சம் போட்டு.
சோம்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சேர்த்தோம்னா அது ஸ்மெல்லு இருக்காது, இல்லைன்னா கொஞ்சம் பச்சை வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம் சேர்த்துடலாம்.
இது எவ்வளோ வெங்காயம் எடுத்துக்கணும்?
ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் அளவு நம்ம எடுத்தால் கரெக்டாக இருக்கும்.
ஓகே, பல்லாரி தான் எடுக்கணும்.
200 கிராமுக்கு பல்லாரி. இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகுற அளவுக்கு வதக்கணும்.
ஓகே.
கொஞ்சம் கலர் நல்லா கோல்டன் கலரில் ஆகுற வரைக்கும். ஏன்னா நம்ம அப்படியே யூஸ் பண்ண போகிறதுன்றதுனால ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்படின்னா உங்களுக்கு அடி ஒட்டாமல் இருக்கும். லைட்டாக ஒரு துளி அளவுக்கு சேர்த்தா போதும். இந்த இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்க்கலை, வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்.
வெங்காயம் வதங்கிறதுக்கும் இஞ்சி பூண்டு ஒட்டாமல் இருக்கிறதுக்கும்.
கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஸோ டிஷ்ஷுக்கான அளவுக்கான உப்பு வந்து இப்போ போடாமல் இஞ்சி பூண்டு ஒட்டாமையும் வெங்காயம் வந்து வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் இப்போ உப்பு வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ வெங்காயம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது.
இன்னும் கொஞ்சம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கட்டும்.
இது எப்படி இருக்கும்? குழம்பு மாதிரியா? இல்லைன்னா வந்து கொத்துக்கறின்னும் போது ட்ரையா அப்படியா? இல்லைன்னா கிரேவியா?
கொஞ்சம் ட்ரையாக குழம்பு மாதிரியே இருக்காது, கிரேவி மாதிரி இருக்கும் நமக்கு.
ஓகே.
ஒரு சப்பாத்தி, அப்புறம் வெரைட்டி ரைஸ் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
ஓகே. ஏன்னா யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா காளான் போட்டதுமே நம்மளுக்கு சட்டி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கப்புறமா அதில் கால்வாசி தான் இருக்கும்.
ஆனால் சுருங்கிடும். கண்டிப்பாக. அதுக்காக தான் நம்ம வந்து வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்குறோம். அப்போ கொஞ்சம் நல்லா இது வந்து ஆக்சுவலாக நம்ம அப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லா ஒரு ஃப்ளேவராக இருக்கும்.
ஓகே. ம்.
நார்மலாக அந்த ரோட் சைடு காளான் கறி இப்படிலாம் வச்சுருப்பாங்கல்ல, வெறுமனே அப்படியே ஸ்பூன் போட்டு அந்த மாதிரியே கூட இதை சாப்பிட்லாம்.
ஆ. சூப்பர். நல்லா வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்குது.
இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறிடுச்சு.
ஓ. ம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி சேர்த்துடலாம். எவ்வளோ வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவு
தக்காளி எத்தனை? ஓகே, 2 வெங்காயம்னும் போது 2 அளவுக்கு அந்த சைஸ்க்கு ஏற்ற அளவுக்கே வந்து தக்காளியும் எடுத்துக்கணும் ஈக்குவலாக.
தக்காளி. இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க.
ம்.
அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். இது வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும்.
ம்.
கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு, தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் டைம் எடுக்கும்.
ம்.
ஆனால் எவ்வளோ தூரம் வதக்குறீங்களோ அவ்வளோ டேஸ்ட் இருக்கும்.
ஓ. எண்ணெய் விடாமல் நிறைய பொருட்கள்லாம் போட்டு வறுத்துருந்தோம். அந்த மசாலாவை தான் வந்து இதுக்கான ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியண்ட்டாக இருக்க போது சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சோம்பு, சீரகம், தனியா, வரமிளகாய், அப்புறமா பட்டு மிளகு, அப்புறமா பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து அதை பொடி பண்ணி எடுத்தாச்சு.
மிளகு
ஸோ இப்போ இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்?
இதை வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டுக்கலாம். இது இருக்கட்டும்.
வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு.
வதங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இந்த அளவு நம்ம வதங்கினா தான் ஒரு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
இப்போ நம்ம மஞ்சள் தூள் போடலாமா?
ம்.
இதில் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் தூள். அப்புறம் நம்ம ஏற்கனவே இதில் வந்து மசாலாலேயே மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துருக்குறோம், மிளகாயெல்லாம். இதில் வந்து கொஞ்சம் கலருக்காக மட்டும் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள்.
ஸோ காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக
இது வந்து நீங்கள் காஷ்மீரி மிளகாயாக இருந்தால் கூட இதோட நம்ம அரைக்கிற போதே அரைச்சிக்கலாம், அதிலே போட்டு வறுத்து கூட செஞ்சுக்கலாம்.
அதிலே கூட போட்டுக்கலாம். ஓகே.
இப்போ கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஓகே.
இது கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசனை போகணும்.
ம்.
கலந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா இதில் சேர்க்க போகிறோம்.
ஓகே.
இது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம சேர்ப்போம். ஏன்னா அது எல்லாமே நம்ம வறுத்து தான் செஞ்சுருக்கிறோம், அதில் அவ்வளோ தூரம் பச்சை வாசனை இருக்காது.
ம்.
இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம மசாலா பொடி சேர்த்தலாம். இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கா பார்த்துக்கோங்க. நம்ம இவ்வளோ தேவைப்படலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும்.
ம்.
ஒரு 4 ஸ்பூன் இல்லை 5 ஸ்பூன் அளவு சேர்த்தா கூட நமக்கு கரெக்டாக இருக்கும்.
ஸோ ரொம்ப காரம் இருக்காது.
சேர்த்துட்டு ரொம்ப காரம் இருக்காது.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருவோம்.
காளான்?
இல்லை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா காளான் சேர்க்க போகிறோம்.
ஓ, இப்போ போய் சேர்க்க போகிறது இல்லை.
இப்போ இல்லை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு போதும். இதில் வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம்.
ஏன்னா காளான்ல இருந்தே தண்ணி வரும்.
ஏன்னா நம்ம மஷ்ரூம் காளான்லேருந்து கொஞ்சம் தண்ணி நிறைய வரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நமக்கு சட்டி சூடாக இருக்கிறனால கொஞ்சம் கொதிக்க சீக்கிரம் ஆகுது.
மூடி விடணுமா? ஆ, கொதி வந்துடுச்சு.
இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு நீங்கள் காளான் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். காளான் வந்து கலர் மாறிடக்கூடாது, நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம்.
ஸோ இப்போ காளானை வந்து எப்படி வேணால் கட் பண்ணலாமா?
கொத்து கறிக்கு கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ஓ,
நீங்கள் வந்து மஷ்ரூம் ஃப்ரை அந்த மாதிரி பண்ணும்போது பெருசு பெருசாக பண்ணுங்கள். கொத்துக்கறிக்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க.
ஸோ ஆக்சுவலி மசாலாலாம் போயிட்டு போட்டதுக்கப்புறமா அது லைட்டாக கொதி வரும்போது நம்ம வந்து காளான் வந்து ஆட் பண்ணணும்.
காளான் சேர்த்துக்கலாம்,
சட்டியில் நல்ல சூடு இருக்கிறதுனால நம்மளுக்கு மசாலா போட்டு அந்த தண்ணியோட சேர்ந்து கொஞ்சம் நல்லா மசாலா பிரிஞ்சு வர்றது குயிக்காக நடந்துருச்சு. அதனால் நம்ம உடனே வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காளானை வந்துட்டு போடுறோம். ஸோ இப்போ இது வந்து ஃபஸ்ட்டே நம்ம கட் பண்ணி வச்சு நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால தண்ணியில் போட்டிருக்கிறோம். இல்லை ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுவோன்றவங்க இந்த மசாலாலாம் போட்டு அது வதங்கி அந்த கொதி வரும்போது அப்போ கட் பண்ண ஆரம்பித்தாலே டைரெக்டாக அப்படியே போட்டுருவோம்.
அப்படியே போட்டுடலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுனால தான் நம்ம சீக்கிரமாகவும் கட் பண்ணி வச்சுருக்குறோம்.
ம்.
அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதனால சீக்கிரமாக கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணாலே நல்லாயிருக்கும்.
ஓகே.
இப்போ இதில் நம்ம வந்து தண்ணியே சேர்க்க வேண்டாம், இதில் இருக்கிறதே போதும் நமக்கு.
இப்போ பார்க்கறதுக்கு சட்டி ஃபுல்லாக இருக்குது.
நல்லா சட்டி ஃபுல்லாக இருக்கிற கொஞ்சம் நேரம் ஆக அப்படியே காணாமல் போயிடும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடணும். ஏன்னா அடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தக்காளி வெங்காயம் நிறைய இருக்கும்.
ஓகே. ம் ம்.
இதை நல்லா கலந்து விட்டால் தான் அந்த உள்ளே இருக்கிற மசாலா எல்லாம் சேரும்.
மசாலாலாம் வர காளானோட நல்லா சேர்த்து ஒட்டி வரும்.
இது தண்ணியே சேர்க்க வேண்டாம் நம்ம. இதை எப்படி நல்லா கலந்துட்டு இதை நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இது இது நம்ம பண்ணும்போது சிம்மில் வச்சுக்கோங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப ஹை ஹீட்டில் வைக்க வேண்டாம். ஓரளவு மீடியமாக வச்சா போதும்.
ஓகே.
ஏன்னா சீக்கிரமாக அப்புறம் அடி பிடிச்சிரும்.
அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு.
நம்ம சட்டி வந்து மண் சட்டின்றதுனால சீக்கிரமாக இதாயிரும்.
இது மூடி விடட்டுமா?
மூடி வச்சிருங்க.
ஓகே. தண்ணி எல்லாம் வத்தட்டும்னு சொல்லிட்டு விட்டுருந்தோம்.
மூடி வச்சிருந்தோம்.
இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா?
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா வத்திருச்சு. உங்களுக்கு வெளியில் பார்க்க கொஞ்சம் தண்ணியாக தெரியும், ஆனால் கலந்து விட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு.
ம்.
இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் இருந்தாலே நமக்கு போதும். மண் சட்டின்றதுனால ரொம்ப நேரம் இதுலேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆயிரும். இந்த ஸ்டேஜில் இருக்க அப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணி எடுக்க வேணாம். இந்த ஸ்மெல்லு கொஞ்சம் அதில் சேரும், கொத்தமல்லியோட ஸ்மெல்லு. இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆஃப் பண்ணியும் அப்படியே அந்த கொதி வந்துட்டே இருக்கு பாருங்க.
ஸோ எடுத்து டேஸ்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ சுட சுட காளான் கொத்துக்கறி ரெடியாக இருக்குது. இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக நம்ம நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
வாணலி சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்ததுக்கு அப்புறமா காஞ்ச மிளகாய், சீரகம், வெந்தயம், மிளகு சேர்த்துட்டு இதையும் நல்லா நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஆற வச்சிருங்க. இது கூடவே கொஞ்சமாக கசகசா, முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பவுடர் மாதிரி திரிச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அதே வாணலியில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாச்சி பூ சேர்த்து கொஞ்சமா ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமா சோம்பு சேர்த்து பொரிய வச்சுக்கோங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமா மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாசனை போகுனதுக்கு அப்புறமா ரெடி பண்ணி வச்சிருக்கிற பவுடரையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை வதக்கிக்கலாம். கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கிற மஷ்ரூம் இதோட ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தண்ணி சேர்க்க வேண்டாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வைங்க. அதுக்கப்புறமா இதை திறந்து வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா கட்டியானதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்து இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான மஷ்ரூம் கொத்துக்கறி தயார்.